அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஒவ்வொரு நிறத்துக்குமே தனித்துவமான பண்புகள் உண்டு. நம்ம என்னதான் சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் இருந்தாலும் சில நேரங்களில் வீட்டில் இருக்கவங்க ஏன்பா சோகமாக இருக்க, ஏன் உம்முன்னு இருக்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு நோண்டி நோண்டி கேட்பாங்க. காரணம் நம்மளுடைய ட்ரெஸ், நாம் போட்டிருக்க ட்ரெஸ்ஸுடைய நிறம் தான். நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்னா என்ன மாதிரி கலர் ட்ரெஸ் போட்டுன்னு போனால் நம்ம மேலே ஒரு நம்பிக்கையும் நாம் ஒரு புத்திசாலி அப்படின்னு அவங்களுக்கு தோன்றும். ஃபங்க்ஷனுக்கு என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டால் நம்ம ரொம்ப அட்ராக்டிவாக தெரியும். ஃபிசிக்கலாக நம்ம வீக்காக இருந்தாலும் என்ன மாதிரி கலர் ட்ரெஸ் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க, கம்பீரமான ஒரு தோற்றத்தை தரும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. கலரை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஒயிட் கலர், வெள்ளை நிறம் வந்து நம்ம எங்கே பயன்படுத்தணும், வெள்ளை நிறத்தினுடைய பண்புகள் என்ன, வெள்ளை நிற ட்ரெஸ் நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா அதை பார்க்குறவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் தோன்றும் அப்படின்னா, வெள்ளை நிற ட்ரெஸ் நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னா அதை பார்க்குறவங்க மனசில் அமைதியானவர், இவர் கருணை உள்ளம் கொண்டவர், இவர் எல்லா சூழ்நிலையும் அனுசரிச்சுட்டு நடந்துட்டு போவார், ரொம்ப பொறுமையானவர், நம்பிக்கை அதிகமுடையவர், மேலும் நேர்மையான சமநிலையான மனநிலை கொண்டவர். அதாவது கோபமான மனிதர்கிட்டையும் ரொம்பவும் சாந்தமான மனிதர்கிட்டையும் வெள்ளை ட்ரெஸ் போட்டிருக்கவர் ரொம்ப அமைதியாக ஒரே மாதிரியாக நடந்துக்குவார் அப்படின்னு ஒரு எண்ணத்தை அதை பார்க்குறவங்களுக்கு தோன்றும். அதனால் வெள்ளை ட்ரெஸ் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா எந்த மாதிரியான நபர்கள் இதை அதிகமாக பயன்படுத்தணும்? பீப்புள் கான்டாக்ட், மக்களை அதிகமாக சந்திக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை நிற ட்ரெஸ் தான் அதிகமாக போடணும். பொதுவாக மருத்துவர்கள், சேல்ஸ்மேன், சேல்ஸ் கேர்ள் மற்றும் அரசியல்வாதிகள் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளை நிறத்தை அதிகமாக பயன்படுத்துவாங்க. காரணம், அவங்க பல்வேறு விதமான பலதரப்பட்ட நபர்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்பதால் தான் அவங்க வெள்ளை நிறத்தை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. மேலும் நீங்கள் மனதளவிலும் உடலளவிலும் சோர்வாக இருக்கீங்க அப்படின்னா வெள்ளை நிற ட்ரெஸ் போட்டிங்க அப்படின்னா அந்த சோர்வும் அந்த கவலையும் அதை பார்க்குறவங்களுக்கு தெரியாது. நீங்கள் ரொம்ப அமைதியாக காமாக இருக்கிறீங்க அப்படின்னு தான் தோன்றும். மேலும் ரொம்ப கோபமான ஒரு நபர், எந்த ஒரு சூழ்நிலைக்கும் பதட்டப்படக்கூடிய நபர் வெள்ளை நிற ட்ரெஸ் போட்டிங்க அப்படின்னா அதை பார்க்குறவங்களுக்கு இவர் ரொம்ப அமைதியானவர், எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப நிதானமாக செய்வார் அப்படின்னு ஒரு எண்ணத்தை தோன்றும். நீங்கள் புதுசாக ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க அப்படின்னாலும், புதுசாக டேட்டிங் போகிறீங்க அப்படின்னாலும், ஏன் பெண் பார்க்கவே போகிறீங்க அப்படின்னாலும் வெள்ளை நிற ட்ரெஸ் போட்டுன்னு போனீங்க அப்படின்னா அது ஒரு பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு சொல்லலாம். மேலும் ஒரு சோகமான சூழ்நிலைக்கு போகிறீங்க அப்படின்னா கூட வெள்ளை நிற ட்ரெஸ் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மஞ்சள் நிறம் இது வந்து எதை குறிக்குது அப்படின்னா, மஞ்சள் நிற ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை பார்க்குறவங்களுக்கு மனசில் என்னென்ன விஷயங்கள் தோணும் அப்படின்னா, அவர் ஆக்கப்பூர்வமானவர், மகிழ்ச்சியானவர், வேடிக்கையானவர், மேலும் ஆற்றல் மிக்க சுறுசுறுப்பான புத்திசாலியான நபராக இருப்பார் அப்படின்னு தோன்றும். இது போல் விஷயங்கள் தோன்றுது அப்படின்னால நீங்கள் எந்த இடத்துல எந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த ட்ரெஸ் போடணும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப டயர்டாகவே இருக்கீங்க, ரொம்ப சோர்வாக இருக்கிறீங்க அப்படின்னா எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப உற்சாகமாக இருக்கிறீங்க, நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறீங்க அப்படின்னு இந்த ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கிறவங்கள பார்க்கும்போது மற்றவங்களுக்கு தோன்றும்.
மேலும் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டிக்கு போகிறீங்க, ஃபேமிலியில் ஒரு ஃபங்க்ஷன், ஆஃபீஸில் ஒரு பார்ட்டி அப்படின்னா எல்லோ கலர் ட்ரெஸ் இதுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த ட்ரெஸ் போட்டிருந்தாலே உங்களை சுற்றி இருக்கவங்க மகிழ்ச்சியாக இருப்பாங்க, நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களால் பல்வேறு விதமான வேடிக்கையான விஷயங்கள் ஏற்படும். நீங்கள் ரொம்ப ஆக்கப்பூர்வமாகவும் ஆற்றல் மிக்கதாக இருப்பதாலும் சுறுசுறுப்பாக இருப்பதாலும் அந்த சூழ்நிலை நல்லா வேகமாக போர் அடிக்காமல் போகும். நீங்கள் டீமாக ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல இந்த எல்லோ கலர் ட்ரெஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களை ஒரு இடத்துல சேர்த்துக்கணும் அப்படின்னா கூட, ஒரு டீமில் நீங்கள் ஒரு பார்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கூட இந்த ட்ரெஸ்ஸு சூட்டபுளாக இருக்கும். ஸ்டாண்டப் காமெடி பண்ணுறவங்க எல்லோ கலர் ட்ரெஸ் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா பார்க்குறவங்களுக்கு நீங்கள் பேசும்போது ஒரு நகைச்சுவை உணர்வை தானாகவே உளவியல் ரீதியாக தூண்டிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவப்பு நிறம். சிவப்பு நிறம் என்னாலே எல்லாருக்கும் முதல் தோன்றக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? அந்த சிவப்பு நிறத்தை பார்த்தாலே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும், கவர்ச்சி, ஈர்ப்பாற்றல், மேலும் வேகமாக சிந்திக்கக்கூடிய ஒரு தன்மை, மேலும் அதிகமான ஆற்றல் கொண்டவர்கள், சக்தி படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் சிவப்பு நிறத்தை பார்த்தாலே எல்லாருக்கும் ஒரு பய உணர்வு ஏற்படும். அதனால் யாரெல்லாம் இயற்கையாகவே வலிமை குன்றிய நபராகவும் ரொம்பவும் அமைதியாக இருக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை மற்றவங்க பார்த்தா பயப்படணும். நீங்கள் பார்க்கும்போது ரொம்பவும் வலிமையானவராக தெரியணும் அப்படின்னா சிவப்பு நிறம் பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களை முன்னிலைப்படுத்தியும் உங்களை அந்த இடத்துல அட்ராக்டிவாக காட்டணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல, அது ஃபங்க்ஷனாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு நிகழ்ச்சியாக இருக்கலாம், ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, உங்களை அந்த இடத்துல முன்னிலைப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சிவப்பு நிறம் பெஸ்ட். ஏன்னா அது ரொம்ப அட்ராக்டிவ் கலர் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு சிவப்பு நிறம் சூட்டபுளாக இருக்கும். ஒரு ஷாப்பில் ஆங்கராக இருக்கீங்க, ஒரு ஷாப்பில் மேனேஜராக இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல சிவப்பு நிறம் சூட்டபுளாக இருக்கும். அதே போல் சோகமான நிகழ்ச்சிக்கு நீங்கள் போகிறீங்க, சோகமான ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்க அப்படின்னா சிவப்பு நிறத்தை அவாய்ட் பண்ணுங்கள். உங்களை பார்த்தா மற்றவங்க பயப்படணும், நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப கம்பீரமாக வலிமையாக உறுதியானவர் தெரியணும் அப்படின்னா சிவப்பு நிறம் சூட்டபுளாக இருக்கும். அடுத்தது பச்சை நிறம். பச்சை நிறத்தை பார்த்தாலே மற்றவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா புத்துணர்ச்சி, அமைதி, ஆரம்பம், புதிய வளர்ச்சி, ஆரோக்கியம், இது போல விஷயங்களை அது உணர்த்தும். அப்போ மெடிக்கல் ஃபீல்டில் இந்த கலர் ரொம்ப பெஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். மேலும் தொடர்ந்து பல்வேறு விதமான தோல்விகள், கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வராங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் பார்க்க போறீங்க அப்படின்னா பச்சை நிற ஆடையில் நீங்கள் போனீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும். இதுக்கப்புறம்னாச்சும் நம்ம செய்கிற விஷயம் வெற்றியாக முடியாதா அப்படின்னு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு புதிய ஆரம்பம், ஒரு நியூ ஐடியாலஜி அவங்களுக்கு தோன்றும். சோகமான இடத்தில் கஷ்டமான நபரை சந்திக்க போகின்ற ஒரு சூழ்நிலையில் பச்சை நிறத்தில் நீங்கள் ஆடை அணிந்து போனீங்க அப்படின்னா சூட்டபுளாக அந்த இடத்துக்கு அடாப்டராக அந்த கலர் இருக்கும். அடுத்த நிறமாக ப்ளூ. ப்ளூ கலரை பார்க்கும்போது மற்றவங்க என்ன தோணும் அப்படின்னா உற்சாகம், அனுதாபம், இரக்கம், நேர்மை, கற்பனை, லட்சியம், வேகம், இது போல் பல விஷயங்கள் வந்து ப்ளூ கலரை பார்க்கும்போது ஒருத்தருக்கு தோணும். அப்போ இந்த விஷயங்களை சார்ந்த ஒரு வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ. நீ இன்டர்வியூக்கு போகிறீங்க அப்படின்னா பெஸ்ட் கலர் ப்ளூ.
ஒயிட் அப்படின்னு சொல்லலாம். மேலும் நீங்கள் ஒரு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்க, ஒரு விஷயத்தை ப்ரெசென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கூட ப்ளூ கலர் பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். மேலும் நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஒரு டேட்டிங் போகிறீங்க, உங்கள் லவ்வரோட போகிறீங்க அப்படின்னா ப்ளூ கலர் ட்ரெஸ் சூப்பராக இருக்கும். மேலும் ஒரு சோகமான சூழ்நிலைக்கு ஒரு சுச்சுவேஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல கூட ப்ளூ கலர் வந்து சூட்டபுளாக இருக்கும். ப்ளூ கலர் உங்களை கம்பீரமாக காட்டாது, ஆனால் உங்களை ரொம்ப உற்சாகமானவராகவும் நேர்மையானவராகவும் திறமசாலியாக மற்றவங்களை உணர வைக்கக்கூடிய நிறம் ப்ளூ கலர். அடுத்து கருப்பு நிறம். பெரும்பாலும் மக்களுடைய ஃபேவரட் நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா கருப்பு நிறம் வந்து கம்பீரமான ஒரு தோற்றத்தை தரும். மேலும் கருப்பு நிறம் என்பது கவர்ச்சியானது. சிவப்பு நிறம் எப்படி கவர்ச்சியானதோ அதே மாதிரி கருப்பு நிறமும் கவர்ச்சியானது. மேலும் கருப்பு நிறம் என்பது மர்மங்கள் நிறைந்தது, சக்தி வாய்ந்த நிறம் அப்படின்னும் சொல்லலாம். மேலும் கருப்பு நிறம் என்பது ஆளுமை பண்பு கொண்டது அப்படின்னும் சொல்லலாம். கருப்பு நிறத்தில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அப்படியே அது வெளிப்படுத்தும். நீங்கள் ரொம்ப கம்பீரமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா உங்களை அது கம்பீரமாக காட்டும். நீங்கள் ரொம்ப சோர்வாக சோகமாக இருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா உங்களை அது சோர்வாகவும் சோகமாகவும் காட்டும். அதனால் கருப்பு நிறத்தை பெரும்பாலும் இன்டர்வியூக்கு போட்டு போகாதீங்க. ஏதாவது ஃபேமிலி ஃபங்க்ஷன், வெளியே ஃபங்க்ஷனுக்குன்னு கருப்பு நிறத்தை போட்டு போகாதீங்க. கருப்பு நிறம் என்பது எதுக்கு பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோகமான ஒரு சூழ்நிலைக்கு கருப்பு நிறம் பெஸ்ட்டு. உங்களை ரொம்ப கம்பீரமாகவும் ரொம்பவும் தன்னம்பிக்கை வாய்ந்தவராக காட்டணும் அப்படின்னா கருப்பு நிறம் பெஸ்ட்டு. ஒரு சூழ்நிலையில் உங்களை ரொம்ப சோகமாக காட்டணும் அப்படின்னா கூட அதுக்கு கருப்பு நிறம் ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் அவுட்டிங் போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல கருப்பு நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். நிறங்கள் அப்படின்னாலே அது வெளிப்படுத்தக்கூடிய நிறத்தை தவிர மற்ற அனைத்து நிறத்தையும் அது ரிஃப்ளெக்ட் பண்ணிடும். ஒயிட் நிறம் அப்படின்னா எல்லா கலரையும் அது ரிஃப்ளெக்ட் பண்ணிடும். ரெட் கலர் அப்படின்னா சிவப்பு நிறத்தை தவிர மற்ற எல்லா நிறத்தையும் அது ரிஃப்ளெக்ட் பண்ணிடும். கருப்பு நிறம் அப்படின்னா எல்லா நிறத்தையும் அது அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்ம நிறத்தையும் பயன்படுத்தணும். ரொம்ப அதிகமான வெயில், ரொம்ப அதிகமான சூடு இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வெள்ளை நிறங்களை பயன்படுத்தணும். வெள்ளை நிறம் என்பது எல்லா நிறங்களையும் ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதே போல் எல்லா விதமான கதிர்வீச்சுகளையும் அது ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய சக்தி கொண்டது. அதனால் வெள்ளை நிறத்தில், அதுவும் காட்டன் வெள்ளை நிறத்தில் நீங்கள் ஆடைகளை பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்கள் உடல் சூட்டையும் அதிகமான வெப்பத்தையும் தாங்கக்கூடிய ஒரு சக்தி அந்த வெள்ளை நிறம் தரும். மேலும் ரொம்ப குளிரான ஒரு சூழ்நிலை, ரொம்பவும் குளிர் பிரதேசத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா டார்க் நிற ஆடைகளை நீங்கள் பயன்படுத்தணும். கருப்பு நிறம், அடர் பச்சை நிறம், அடர் ப்ளூ நிறத்தை பயன்படுத்தினீங்க அப்படின்னா அது அதிகமான வெப்பத்தை உங்களுக்கு தரும். மேலும் அந்த குளிரில் தாங்கக்கூடிய, அந்த குளிரில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அது உங்களுக்கு உருவாக்கி தரும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய Favourite colour என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.